நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, TNEB இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அபிஷியல் அப்டேட் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ TNEB இருந்து எந்த ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வந்தாலும் சரி, நம்ம சேனல் வந்து உங்களுக்காக நாங்க அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப நாங்க அப்டேட் பண்றப்பல நிறைய நண்பர்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறது, ஆல்ரெடி நாங்க வந்து 5000 கேங்மேன் பதவிக்கு அப்ளை பண்ணியிருந்தோம், அதுக்கான அப்டேட் வந்து ஏதாவது இருக்குதா சார் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு அப்டேட்டை பத்தி தான் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அந்த முழு அப்டேட்டை பத்தி அந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் TNEB, tnpsc, TNSTC, இதே மாதிரி AE, JA, TA, அசர் போஸ்டிங்கா இருக்கட்டும், இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இதே மாதிரி வந்து SS exam, central government exam, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் எக்ஸாமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான மெட்டீரியல் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இப்பவே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லலாம், உங்களுக்கான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் வந்து லேப்டாப் வந்து நாங்க வாங்கணும், பட்ஜெட் லேப்டாப் ஏதாவது இருந்தா சொல்லுங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கான பட்ஜெட் லேப்டாப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து 60,000 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் லேப்டாப் வந்து நாங்களும் உங்களுக்காக வந்து அப்டேட் வந்து பண்ணிருக்கோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது போன்ற வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வந்து நீங்க ஏதாவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். உங்களுக்கான எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். சரி வாங்க, நம்மளே பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப திரையில பார்த்துட்டு இருக்கிறது தினமலருடைய அபிஷியல் வெப்சைட். இந்த தினமலர் அபிஷியல் வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் ஹைலைட் பண்ணிருக்கீங்க, கொஞ்சம் பாருங்க. பிப்ரவரி 25 2025 2:26 இன்னைக்கு அதிகாலையில் 2:26 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கேங்மேன் பணியில் 5000 பேரை நியமிக்க அரசிடம் அனுமதி கேட்பு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா தினமலர் அபிஷியல் வெப்சைட்ல வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க தினமலர் பேப்பர் வாங்கி பார்த்தாலும் சரி, அதுக்கான அப்டேட்டையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து பண்ணிருக்காங்க. அதோட அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். சோ இங்க பாருங்க, சென்னை இதுல வந்து பாருங்க, கேங்மேன் பணியில் 5000 பேரை நியமிக்க தமிழக அரசிடம் மின் வாரியம் அனுமதி கேட்டுள்ளது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
இதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு 2020ஆம் ஆண்டு என்னென்ன நடந்துச்சு அதோடைய முழு அப்டேட் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. சோ இதுலயே உங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிடும். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழக மின்வாரியத்தில் களப்பணிகளை மேற்கொள்ள முதன்முறையாக கேங்மேன் என்ற பெயர் வந்து பாத்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா முதன்முறையாக அறிவிக்கப்பட்டு 5000 வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா உடற்தகுதி எழுத்து தேர்வு நடத்தி அதிக மதிப்பெண்களை எடுத்தவர்கள் தேர்வும் செய்யப்பட்டனர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இப்போ ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா இந்த 5000 வேகன்சிஸ்க்கு வந்து 85,000 பேர் வந்து விண்ணப்ப தேர்வில் உடற்தகுதி தேர்வில் மட்டும், அதாவது பிசிக்கல் பிட்னஸ்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 15,000 பேர் வந்து தேர்ச்சி பெற்று அந்த 15,000 பேர்த்துல எழுத்து தேர்வு நடத்தி 5000 பேர்த்த வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 2020ஆம் ஆண்டுல வந்து 10,000 பேர்த்த நாங்க வந்து பணியமர்த்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து பண்ணி 10,000 பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 9,600 பேர்த்த வந்து பணியமர்த்தலும் வந்து செஞ்சிருக்காங்க. அதுதான் வந்து இதுல வந்து தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பாருங்க இங்க கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, வேலைக்கு தேர்வான 9,600 பேரின் பட்டியல் 2021 பிப்ரவரியில் வெளியானது. அதன் அடிப்படையில் வேலையும் வழங்கப்பட்டது. ஆனால் அதிக மதிப்பெண் எடுத்தவர்கள் வேலை தராமல் ஒற்றை இலக்கில் மதிப்பெண் எடுத்த பலருக்கு வேலை வழங்கப்பட்டது என்ற புகார் எழுப்பி வேலை கிடைக்காதவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். பின் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட நிலையில் எழுத்து தேர்வில் பங்கேற்றவர்கள் அனைவருக்கும் வேலை வழங்க கோரி போராட்டங்களில் ஈடுபட்டனர். இது குறித்து ஆராய மின்வாரியம் குழு ஒன்று முடிவு விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. தற்போது களப்பிரிவில் மட்டும் 30,000க்கும் மேற்பட்ட காலியிடங்கள் இருப்பதால் ஊழியர்களின் பணி சுமை அதிகரித்துள்ளது. சோ இப்ப கரண்ட்ல வந்து கேங்மேன் பதவிக்கு மட்டும் வந்து 30,000 பேர் இருக்குது. ஆல்ரெடி 9,600 பேர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒற்றை மதிப்பெண் வாங்கினால மட்டும் வந்து பணி மத்த பட் ஆனா நல்ல மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணி கொடுக்காம இருக்காங்க. அந்த பணி கொடுக்காம இருக்கிற அதிக மதிப்பெண் எடுத்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா 5000 பேர்த்த வந்து இப்ப உடனடியாக நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடிதம் எழுதி அதற்கான பணிகளை மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர் அப்படின்ற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக தினமலர் அபிஷியல் வெப்சைட்ல வந்து நம்மளுக்கு அப்டேட் வந்து கிடைச்சிருக்குது. மேலும் இதோடைய அபிஷியல் அப்டேட் ஏதாவது வந்து கிடைச்சதுன்னா நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம கொடுக்குற அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாம TNEB, TNA, TNPSC, அதே மாதிரி வந்து TNPL, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா SSC exam, central government exam, post office, railway துறை, பேங்கிங் செக்டார், இந்த மாதிரி அதே பிரைவேட் எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா நண்பர்களும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் அடிப்படையில லேப்டாப் வாங்கணும்னு வந்து சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு லேப்டாப் வேணுமா? இப்பவே நாங்க கீழே சஜஸ்ட் பண்ணிருக்கோம். உங்களோட பட்ஜெட்டை நீங்களே நிர்ணயிச்சுக்கோங்க. நாங்க செலக்ட் பண்ணி இருக்கக்கூடிய அந்த லேப்டாப் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பட்ஜெட்டும் இருக்கும், அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸும் சூப்பரா இருக்கும். இப்பவே நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நீங்க வாங்கிக்கலாம். இதே போன்று வந்து உங்களுக்கு வேற ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் நீங்க வாங்கணும், அதுக்கு ஏதாவது சஜஷன் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லலாம். அதுக்கான அப்டேட்டும் அவங்க உங்களுக்கு வந்து கொடுப்போம். So thank you friends, thank you so much. All the best for your career.